Vakvathini education YouTube channel நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது tenth தமிழ் இயல் ஆறில் உள்ள விரிவான பகுதியில் துணை பாடத்துல பாய்ச்சல் கதையை வந்து பார்க்கலாம். இந்த பாய்ச்சல் கதையை வந்து யார் எழுதியிருக்காங்கன்னா வந்து சா கந்தசாமி அவர்கள் வந்து எழுதியிருக்காங்க. தன் கலையை பின்பற்ற தகுந்த வாரிசு உருவாகிற போது கலைஞன் கொள்கிற மகிழ்ச்சி அளப்பரியது என்பதை பாய்ச்சல் கதை மூலம் சா கந்தசாமி எவ்வாறு விளக்குகிறார் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதாவது நம்மளோட கலையை வந்து நமக்கு அப்புறம் வந்து அதை வந்து யாராச்சும் வந்து கத்துக்கிட்டு அதை இன்னும் வளர்த்தாங்கன்னா வந்து அதுக்கு ஆஹ் அதுல கிடைக்கிற சந்தோஷம் வந்து மிகவும் வந்து அளப்பரியது அப்படின்றத இந்த பாய்ச்சல் கதையில வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு உண்மையான கலைஞனுக்கு வந்து மிகவும் சந்தோஷமே நமக்கு அப்புறம் வந்து நம்ம கலையை வந்து ஆஹ் தெரியப்படுத்த அதை வந்து வளர்க்க வந்து ஆள் கிடைச்சிட்டு தான் வந்து அவனுக்கு வந்து மிகவும் வந்து ஒரு சந்தோஷமா இருக்கும். அதை பத்தி தான் இந்த ஸ்டோரியில வந்து சொல்லியிருக்காங்க. முன்னுரையில பார்த்தீங்கன்னா, உண்மையான கலைஞன் எப்போதும் தன் கலை வளர உழைக்க வேண்டும். தன் கலையை பின்பற்ற தகுந்த வாரிசு உருவாகிற போது அவன் கொள்ளும் மகிழ்விற்கு எல்லை இல்லை. எழுத்தாளர் ச கந்தசாமி எழுதிய தக்கையின் மீது நான்கு கண்கள் என்ற தொகுப்பில் பாய்ச்சல் என்னும் சிறுகதையின் சுருக்கத்தை இங்கே காண்போம். அதான் சொல்றாங்க, உண்மையான கலைஞனுக்கு எப்போதும் ஆஹ் என்ன பண்ணுவானா, அவனோட கலை வந்து வளரத்துக்கு வந்து உழைச்சிட்டே வந்து இருப்பானா. அவனோட த அவனோட கலையை வந்து பின்பற்றி தகுந்த ஒரு வாரிசு அது அந்த கலையை கத்துக்கிட்டு அந்த வழியில வர ஒரு தகுந்த ஒரு வாரிசு உருவாகிற போது அவனுக்கு அவனுக்கு கிடைக்கிற சந்தோஷத்துக்கு வந்து எல்லையே கிடையாதுன்னு சொல்லியிருக்காரு ச கந்தசாமி. இவர் வந்து எழுதின தக்கையின் மீது நான்கு கண்கள் அப்படின்ற ஒரு தொகுப்புல பாய்ச்சல் என்னும் சிறுகதையினோட சுருக்கம் தான் இங்க கொடுத்திருக்காங்க நமக்கு. ஃபர்ஸ்ட் ஹெட்டு ஹெட்டிங் வந்து வேடிக்கை. நாதசுரமும் மேளமும் கொட்டும் ஒலியினை கேட்ட சிறுவர்கள் முதல் அனைவரும் அங்கே ஓடுவதை கண்ட அழகும் அங்கு ஓடினான். நாதசுரமும் நாதசுர சத்தமும் மேல சத்தமும் வந்து கேட்டு இருக்கு ரோட்ல. அந்த ச அந்த சவுண்டை வந்து கேட்டுட்டு என்ன பண்றான், ஒரு சிறுவன் வந்து ஓடி போய் அங்க வந்து அஹ் அனைவரும் வந்து எல்லாமே வந்து போறத பாக்குறான். அழகு என்ன பண்றான், அங்க வந்து ஓடி போய் பாக்குறான். அங்க ஆள் உயர குரங்கு ஒன்று மரத்திலிருந்து இறங்குவதை கண்டான். அனுமனை காணும் வேகத்தில் முண்டியடித்து கொண்டு கூட்டத்திற்குள் ஓடினான். அனுமன் தன் வாளை சுழற்சி ஆடிய போது புழுதியின் புகையும் மணமும் எங்கும் நிறைந்தது. எல்லாரும் ஓடி போய் வந்து பாக்குறாங்க. அழகும் வந்து அங்க போய் பாக்குறான். பாக்குறப்ப என்ன பண்ணுதாங்க, மரத்திலிருந்து ஒரு அனுமன் வந்து, அனுமன்னா வந்து அனுமன் வேடம் போட்டிருக்க ஒருத்தர் வந்து மரத்துல இருந்து இறங்குவதை வந்து பாக்குறான். அனுமனை காணும் வேகத்துல வந்து எல்லாமே அந்த அனுமனை பாக்கறதுக்காக என்ன பண்றாங்க, முண்டி அடிச்சு அந்த கூட்டத்துக்குள்ள வந்து ஓடி போய் பாக்குறாங்க. அவனும் வந்து ஓடி போய் பாக்குறாங்க. அனுமன் வந்து அதோட வால் என்ன பண்ணுச்சான், சுழற்சி வந்து ஆடிய போது அந்த கீழே இருக்கிற அந்த தூசும் புகையும் மண்ணும் வந்து எல்லா இடத்துலயும் வந்து நிறைந்தது. அந்த அளவுக்கு அந்த அந்த அனுமனோட ஆட்டம் வந்து இருந்தது.
அனுமன் ஆட்டம். அனுமார் கீச் கீச் என்று கத்திக்கொண்டே பந்தல் காலை பற்றி கொண்டு மேலே சென்று மறைந்தது. நாதசுரமும் மேளமும் ஒலி சுருங்க கூட்டம் திகைத்து பந்தலை நோக்குகையில் பெருங்குரல் எழுப்பியபடி எரிகின்ற வாளோடு கீழே வந்தது அனுமன். அனுமன் கரணமடித்து ஆடிய போது மக்கள் கூட்டம் அச்சத்தோடு அலைக்கழித்தது. அனுமரோட என்ன பண்ணுதான் வந்து கீச் கீச் அப்படின்னு வந்து சவுண்டு கத்திக்கிட்டே வந்து அந்த பந்தலை வந்து ஆஹ் என்ன பண்ணுதான் காலால காலில் வந்து பற்றி கொண்டு மேலே சென்று ஆஹ் மறைஞ்சு, அதாவது காலில் வந்து நெருப்பு வச்சுக்கிட்டு மேலே சென்று மறைஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நாதசுரமும் அந்த மேளமும் வந்து ஆஹ் ஒலி வந்து சுருங்க கூட்டம் வந்து திகைந்து, ஒரு பக்கம் அந்த சவுண்டு நாதஸ்வரம் மேல சவுண்டு வந்து கேக்குது, ஒரு பக்கம் வந்து ஆஹ் அந்த கூட்டம் மக்கள் கூட்டம் ஃபுல்லா வந்து திகைத்து போய் வந்து அந்த ப எல்லாருமே வந்து அந்த அனுமன் என்னதான் பண்ணுதுன்னு அந்த பந்தலை வந்து உத்து கவனிக்கிறாங்க. அப்போ கவனிச்சுட்டே இருக்க சொல்ல ஒரு பெரிய சவுண்டு கொடுத்துக்கிட்டே வந்து என்ன பண்ணுது அந்த குரங்கு வந்து வாலுல வந்து எரி வால்ல வந்து எரிஞ்சுக்கிட்டே அந்த குரங்கோட வால் வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆஹ் எரிஞ்சுக்கிட்டே இருக்கிறப்ப அது வந்து கீழே வந்து இறங்குது அந்த அனுமனு. அந்த அனுமன் வந்து அந்த எரிஞ்சு அந்த எரிஞ்ச வாளோட என்ன பண்ணுதான் கரணம் அடிச்சு வந்து குட்டி போட்டு வந்து ஆடியது போது அந்த மக்கள் எல்லாமே ஒரு கொஞ்சம் பயத்தோட அதை வந்து பாக்குறாங்க. அதை அப்ப என்ன பண்ணுது, தீயின் வெம்மை மெல்ல மெல்ல தணிய தொடங்கியது. கொஞ்சம் கொஞ்சமா அதை ஆட ஆட அந்த அந்த நெருப்பு வந்து அந்த வால்ல பற்றுகிற நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமா வந்து அணைய தொடங்குது. அழகு அவர்கள் அருகில் செல்ல அனுமனின் வாள் தன் கையில் கொடுக்கப்பட்டதை உணர்ந்தான். என்ன பண்றான், அந்த நெருப்பு கொஞ்சம் கொஞ்சமா தணியிறப்ப ஆஹ் அழகு என்ன பண்றான், அந்த பையன் வந்து அந்த அனுமன் பக்கத்துல வந்து போறான். போறப்ப அவன் கையில வந்து அந்த வாள் வந்து கொடுத்துருக்காங்க. அப்பதான் அவன் உணர்றானே அந்த வாள் கொடுக்கப்பட்டதை. அனுமன் வேகமாக நடக்க இவனால் வாளை தூக்கி கொண்டு ஓட முடியவில்லை. அனுமன் அந்த வாளை வந்து வாளை மட்டும் அவன் கிட்ட கொடுக்குறாங்க. அதை தூக்கிட்டு வந்து அவனால வந்து அனுமன் வேகமும் நடக்குது. அந்த அந்த அனுமனோட வேகத்துக்கு இவனால வந்து ஃபாஸ்டா வந்து அந்த வாளை பிடிச்சிக்கிட்டு வந்து ஓட முடியலையா. கூடியிருந்தவர் கூடியிருந்தவர்கள் விசிலடித்து கைத்தட்ட அழகு தரையில் குதித்து ஆடினான். எல்லாமே பக்கத்துல இருக்கவங்களாம் வந்து விசில் அடிச்சு வந்து கத்துறாங்க. அவன் வந்து இதை பார்த்தோன்னே அழகு அழகு என்ன பண்றான், அவனும் வந்து தரையில குதிச்சு வந்து ஆடுறானா. அனுமனின் செயல் அழகுக்கு களிப்பூட்டுவதாக இருந்தது. அனுமனின் ஆட்டம் வேக வேகமாக மேளமும் நாதஸ்வரமும் அதற்கு இணையாக செல்ல முடியவில்லை. எல்லாரும் வந்து கை தட்டுறப்ப அவனுக்கு வந்து ரொம்ப அழகு வந்து தரையில வந்து குதிச்சு ஆடுறான். அதுக்கப்புறம் என்ன பண்ணுச்சு ஆச்சுன்னா அனுமனோட செயல் வந்து அந்த அனுமன் பண்றத வந்து அழகுக்கு வந்து மிகவும் வந்து சந்தோஷத்தை வந்து சந்தோஷத்தை தர தரக்கூடியதா வந்து இருந்துதான். அனுமன் வந்து இன்னும் டைம் ஆகாத ஆட்டம் அவனோட வேக வேகமா வந்து அனுமன் வேஷம் போட்டிருக்கவர் வந்து வேக வேகமா ரொம்ப அந்த மேல தாளம் அந்த சவுண்டுக்கு ஏத்தா போல ரொம்ப ஃபாஸ்டா ஆடுறாரு. அவரோட ஃபாஸ்ட்டுக்கா ஆடுறதுக்கு ஏத்தா போல அவங்களால இசையும் வந்து கொடுக்க முடியல. அந்த அளவுக்கு அவரோட வேகம் வந்து அதிகமா இருக்காம். அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு கடைசியில என்ன பண்றாரு, அனுமன் வந்து அவரோட ஆட்டத்தை வந்து மெல்ல மெல்ல வந்து கொஞ்சம் நிறுத்திக்கிறாரு. அதுக்கப்புறம் மேல மேலவும் அந்த நாதஸ்வரம் சத்தமும் வந்து அவங்களோட ஒலியை வந்து குறைச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் குறைச்ச பிறகு மக்கள் கூட்டமும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து கலையை வந்து தொடங்கிடுது.
அதுக்கப்புறம் அந்த நிகழ்ச்சியும் முடிஞ்சது, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா போயிடுறாங்க. ஆனா வந்து அழகுக்கு மட்டும் ஆர்வம் வந்து இருக்கு அந்த அனுமன் ஆடி ஆடின அந்த ஆட்டத்துல. ஆட்டம் முடிந்ததும் ராமுவும் அனுமாரும் அருகில் உள்ள கோவிலுக்கு சென்றனர். ஆட்டம் எல்லாம் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே என்ன பண்றாங்க, ராமுவும் அந்த அனுமர் வேஷம் போட்டு இருந்தாரு பாத்தீங்களா, அவங்களும் என்ன பண்றாங்க, கோவிலுக்கு வந்து போறாங்க. அழகும் என்ன பண்றான், அவங்களோட வந்து போறான். அனுமன் தன்னுடைய வாள் உடலில் அணிந்திருந்த ஆடை அலங்கார பொருட்களை நீக்கினான். அனுமன் வேஷம் போட்டிருந்தவர் வந்து அவர் உடம்புல போட்டிருக்க அந்த வாள், அணிந்திருந்த ஆடை எல்லாமே வந்து எல்லா பொருளையும் வந்து நீக்கிறாரு. அழகும் அது நீக்கிட்ட பிறகு அதுக்கப்புறம் அழகு என்ன பண்றான், அந்த அனுமன் வேஷம் போட்டிருக்காரு அவர் கூட போய் வந்து உட்கார்ந்து என்ன சொல் பேசுறான். எனக்கும் வந்து உங்களை போல வந்து ஆட வேண்டும் அப்படின்னு வந்து சொல்றான். அவனோட ஆசையை வந்து சொல்றான் என்ற எண்ணத்தை அனுமனிடம் வந்து கூறினான். அனுமன் அவன் அனுமன் அவனை ஆடச் சொன்னான். அழகும் கீழே கிடந்த அனுமன் வாளை கட்டி கொண்டு ஆடினான். அனுமனின் மூஞ்சியை தான் மாட்டிக்கொண்டு தான் கண்டபடியெல்லாம் மாட்டிக்கொண்டு கண்டபடியெல்லாம் ஆடினான். அவன் சொன்ன உடனே அவன் என்ன பண்றான், நீயும் வந்து ஆடு அப்படின்னு சொல்றான். உடனே என்ன பண்றான், அழகு வந்து அந்த அனுமன் வாளை வந்து கட்டி கொண்டு ஆடுறான். அவனால அந்த மூஞ்சியும் மாட்டிக்கிறான். மாட்டிக்கிட்டு அவனுக்கு என்னெல்லாம் முடியுதோ கண்டபடியெல்லாம் வந்து ஆடுறான் அவன் அழகு. அவனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அவன் சொன்ன உடனே பிறகு கண்டபடியெல்லாம் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு ஆடுறான். புது கலைஞன் அழகு ஆடுவதை கண்ட அனுமன் தன்னுடைய பங்கிற்கு மிக வேகமாக சத்தத்தோடு அவனுக்கு மீண்டும் ஆடி காட்டினான். அழகு ஆடுறதை பார்த்த உடனே அனுமன் வேஷம் போட்டிருந்தவர் என்ன பண்றாருன்னா, அவரோட பங்குக்கு அவனுக்கு வந்து என்கரேஜ் பண்றது போல அவர் என்ன பண்றாரு, மிக வேகமாக வந்து அந்த சத்தத்தோடு அவனுக்கு வந்து மீண்டும் வந்து ஆடி காட்டுறாரு. இப்படிலாம் ஆடணும்னு சொல்லிட்டு ஆடி காட்டுறாரு அவரு. அதை கண்ட அழகு அவனை போல ஆடி காட்டினான். அதை பார்த்துட்டு அவர் ஆடின மாதிரி இவனும் வந்து அழகும் வந்து ஆடி காட்டுறானா. அனுமனும் அழகின் ஆட்டத்தை கண்டு உள்ளம் பூரித்தான். அனுமனுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா வருது. நமக்கு அப்புறம் இந்த இந்த கலையை வந்து கத்துக்கிட்டு இவனும் வந்து ஆடுவான்ற ஒரு மகிழ்ச்சி வருது அவருக்கு. தனக்கு பின் இக்கலை அழிந்து விடுமோ என்ற கொண்ட என்ற எண்ணம் கொண்டவனுக்கு அழகின் ஆட்டம் கண்டு தனக்கு பின் இக்கலையை வளர்க்க ஆள் கிடைத்து விட்டான் என்ற கர்வமே ஒழுங்கி மேலோங்கியது. அவனுக்கு அனுமன் என்ன நினைச்சான், நமக்கு அப்புறம் இந்த கலையெல்லாம் வந்து யாரு வந்து கத்துக்கிட்டு போய் ஆட போறாங்க, நம்மளோட நம்மளோட கலை வந்து முடிஞ்சு போயிடும் அப்படின்னு நினைச்ச அவனுக்கு ஆஹ் அழகினோட ஆட்டத்தை பார்த்த உடனே இவருக்குள்ளேயும் வந்து ஒரு சந்தோஷம் வருது. நமக்கு அப்புறம் நம்ம கலையை வளர்க்கறதுக்கு ஒரு ஆள் கிடைச்சாச்சு, நம்ம கலை வந்து அழிய அழியாது, நமக்கு அப்புறம் இவன் வந்து இந்த கலையை இன்னும் வந்து வளர்ப்பான் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்து வருது அவருக்கு. ஒரு கர்வமாவே வந்து அவர் வந்து ஃபீல் பண்றாரு. அவன் அழகுக்கு வந்து அந்த கலையை வந்து கத்துக் கொடுக்கறதுக்கு வந்து இவரும் வந்து ஒரு இதுவா இருக்காரு, ஆசைப்படுறாரு. இதுதான் வந்து ஒரு கலைஞனுக்கு கிடைச்ச வந்து பெரிய மகிழ்ச்சியே இதுதான். நமக்கு அப்புறம் நம்ம கலையை வந்து உருவாக்குறதுக்கு கத்துக்கிறதுக்கு இன்னொரு ஆள் கிடைச்சுன்ற மகிழ்ச்சி வந்து அனுமனுக்கு வந்து கிடைச்சிருச்சு. முடிவுரையில ஒவ்வொரு கலைஞனும் தனக்கு பின் தன் கலையை வளர்க்க வேறொருவர் கிடைத்தால் அவன் கொள்ளும் மகிழ்விற்கு எல்லை இல்லை. எனவே கலை என்பது ஒருவருடன் மட்டுமே மட்டும் இல்லாமல் தொடர்ந்து நிகழ்த்தப்படும் பொழுதுதான் அதன் பெருமையும் அருமையும் உலகிற்கு புரியும். ஒவ்வொரு இந்த கலைஞன் மட்டும் இல்லாம ஒவ்வொரு கலைஞனுமே என்ன பண்ணுவாங்கன்னா, தன் கலையை வந்து தனக்கு அப்புறம் வந்து கத்துக்கிட்டதுக்கு வந்து அதை வந்து வளர்க்கறதுக்கு வந்து இன்னொருவர் கிடைச்சா வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுவாங்களாம். அந்த சந்தோஷத்துக்கு வந்து அளவே வந்து கிடையா இருக்காது.
அந்த கலையும் பார்த்தீங்கன்னா ஒருவரோடு அது வந்து முடிஞ்சிச்சு, அந்த கலையே வந்து அழிஞ்சு போயிடும். ஒவ்வொரு தரை தலைமுறையிலேருந்து அற்ற அடுத்த தலைமுறையும் அதை கற்றுக்கிட்டு அதை வந்து செய்யும் போது தான் அந்த கலை வந்து மீண்டும் மீண்டும் வந்து வள வளர்ச்சி அடையும். அப்பதான் எல் எல்லாருக்குமே அதோட பெருமையும் அருமையும் வந்து புரியும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கதையில வந்து இதுதான் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. VAKVATHINI EDUCATION-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. நன்றி.